நிறைய பேருக்கு திறமைகள் இருக்கும், வாய்ப்புகள் கிடைக்காது. இந்த பாப்பாவுக்கும் நிறைய திறமை இருக்குது. Village boy channel brother தான் இந்த வீடியோவை போட்டிருக்காங்க. அது எனக்கு பிடிச்சிருந்தனால இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பாப்பாவுக்கு இறைவன் அழகான குரலை கொடுத்துருக்காரு. ஆனால் வாய்ப்புகளை நம்ம தான் கொடுக்கணும். முடிந்தளவு ஷேர் பண்ணுங்கள், இந்த பாப்பாக்கான வாய்ப்பு கிடைக்கும் வரை.
என் பெயர் ராஜமீனா. நான் புனித சின்னப்பர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் ஊர் பெயர் சித்தர்காடு, மயிலாடுதுறை. இப்பொழுது நான் அழகிய கண்ணே என்ற பாடல் பாடப்போகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம பாடிடலாமா?
பாடலாம்.
கண்டிப்பா பாடிடலாம்ல? ஆமா.
அழகிய கண்ணே உறவுகள் நீயே, நீ இங்கே இனி நான் அங்கே, என் சே அல்ல தாய் நீ. அழகிய கண்ணே உறவுகள் நீயே, சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல. சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல. என் வீட்டில் என்றும் சந்திரோதயம் நான் கண்டேன் வெள்ளி நிலா. அழகிய கண்ணே உறவுகள் நீயே, சொர்க்கம் எப்போதும் நம் கையிலே, அதை நான் காண்கிறேன் உன் கண்ணிலே. சொர்க்கம் எப்போதும் நம் கையிலே, அதை நான் காண்கிறேன் உன் கண்ணிலே. இந்த பாடல் பிடிச்சிருந்ததுன்னா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.